விவிலியம் அறிவோம் என்ற மாதா தொலைக்காட்சியினுடைய இந்த விவிலிய மாதத்துக்கான நம்முடைய சிந்தனையில், நம்முடைய சிந்தனை பயணத்தில் விடுதலை பயண நூலில் கடவுளுக்கு தரப்பட்டிருக்கிற பெயர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய வாழ்வு பாடம் என்ன என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். யாவே என்ற பெயர் தொடங்கி யாவே ஹன்னா என்ற பெயர் வரை அந்த கடவுளை எப்படி இஸ்ரேல் மக்கள் கண்டார்கள், அந்த கடவுள் எப்படி தன்னை வெளிப்படுத்தினார் என்ற அந்த சிந்தனைகளை நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 34வது அதிகாரத்திலே அந்த கடவுள் தன் மக்கள் உண்மையோடு தன்னை தேட வேண்டும், தன்னை விட்டுவிட்டு தன்னை தவிர்த்து வேறொரு தெய்வத்தையோ வேறொரு வழிபாட்டுக்கோ அவர்கள் போய்விடக்கூடாது, அடிமையாகிவிடக்கூடாது, தனக்கு பிரமாணிக்கமும் உண்மையும் கொண்டு வாழ வேண்டும் என்பது வரை நாம் சிந்தித்து பார்த்தோம். இந்த கடவுளுக்கு விடுதலை பயணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர்களிலே இரண்டு பெயர்கள் முக்கியம் என்பதை உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். ஒன்று யாவே, இன்னொன்று எலோஹிம். யாவே வாழும் கடவுள், எலோஹிம் ஆற்றலின் கடவுள், வல்லமையின் கடவுள். அவருடைய இருப்பும் அவருடைய செயல்பாடும் இந்த இரண்டு வார்த்தைகளிலே நமக்கு விளக்கப்படுகிறது. கடவுள் இருப்பதே தன் மக்களுக்காக, கடவுள் வாழ்வதே தன்னுடைய பிள்ளைகளுக்காக. அந்த கடவுள் செய்வதெல்லாம் தன் மக்களுக்கு நன்மை செய்கின்றார், நலமானதை செய்கின்றார், வாழ்வுக்குரியதை செய்கின்றார். அந்த நல்வாழ்வில் அந்த கடவுள் அவர்களை தொடர்ந்து வழிநடத்துகின்றார். விடுதலை பயண நூலில் கடவுளுக்கு தரப்பட்டிருக்கிற அந்த பெயர்கள் எதை மையப்படுத்தியிருக்கின்றன என்பதை இன்று நாம் சிந்தித்து பார்ப்பது நல்லது. இந்த பெயர்கள் எல்லாம் உடன்படிக்கையை மையப்படுத்திய வார்த்தைகள். கடவுள் தன் மக்களோடு சீனாய் மலையிலே மோசே வழியாக ஒரு உடன்படிக்கையை மேற்கொண்டார். உடன்படிக்கை என்பது ஒரு உறவினுடைய சொல். உடன்படிக்கை என்பது அடிமைப்படுத்தக்கூடிய சொல்லல்ல. நானே தலைவர், நானே கடவுள், நானே எல்லாம், நீங்கள் ஒன்றுமில்லை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை அல்ல. உடன்படிக்கை என்பது உறவை இங்கே வலியுறுத்தக்கூடிய, உறவை வெளிப்படுத்தக்கூடிய சொல். உறவின் அடிப்படையில் தான் அவர் என்னுடைய தந்தையாகிறார், உறவின் அடிப்படையில் தான் அவர் என் கடவுளாகிறார், உறவின் அடிப்படையில் தான் என்னை நலமாக்குகிற யாவே ராஃபாவாகுகிறார், உறவின் அடிப்படையில் தான் எனக்கு வெற்றி தரக்கூடிய யாவே நிசி ஆகிறார், உறவின் அடிப்படையில் தான் யாவே காதோஷ் என்ற என்னை புனிதமாக்குகிற கடவுளாக, தீமையிலிருந்து என்னை விடுவிக்கக்கூடிய கடவுளாகின்றார். உறவின் அடிப்படையில் தான் யாவே எலோகிம் என்ற அந்த உயர்ந்த நிலையிலே ஆற்றலையும் வல்லமையும் கொண்ட கடவுளாக, அந்த ஆற்றலையும் வல்லமையும் எனக்காக அவர் வெளிப்படுத்தக்கூடியவராக வருகின்றார். அப்படிப்பட்ட அந்த கடவுள் எல் ஷடாய் என்றும் எலோகிம் என்று அழைக்கப்படுகிறார் என்றால் அவருடைய ஆற்றல் என் வாழ்வுக்கானது, என் நலத்திற்கானது. என்னுடைய அந்த வாழ்வு அவருக்கு ஏற்றபடி, அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி இருக்க வேண்டும் என்றால் அங்குதான் உடன்படிக்கை என்ற அந்த சொல் இன்று நமக்கு ஒரு உண்மையை கற்றுக் கொடுக்கிறது. யாவே என்ற அந்த கடவுள், எலோகிம் என்ற கடவுள், பல்வேறு பெயர்களோடு விடுதலை பயணத்தில் காட்டப்படுகிற வெளிப்படுத்தப்படுகிற கடவுள் உடன்படிக்கையின் கடவுள், பேரன்பின் கடவுள், தன் மக்களுக்காக எல்லாவற்றையும் தாராள உள்ளத்தோடு நிறைந்த மாபெரும் இரக்கத்தோடு செய்யக்கூடிய கடவுள். எனவே கடவுளுடைய பெயரை பற்றி மட்டும் அறிந்தால் போதாது, அந்த கடவுளின் அன்புக்கு நாம் பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் கடவுளுடைய இத்தனை பெயர்களும் நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றன. அந்த கடவுளை அறிவோம். அந்த கடவுளுடைய பெயரை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய நிலையில் அந்த கடவுளுடைய பெயர் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்வை, அந்த வாழ்வாக்கத்தை செயல்படுத்த முன்வருவோம். VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.